அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கம். Sri Naga Karumariamman Jothida Nilayam. நம்ம வந்து காளிகை மாந்திரிக பயிற்சியை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நேற்றைய தினம் வந்து இந்த பயிற்சியில் வந்து கொஞ்சம் வீடியோ கொடுக்க முடியல, வேறு வேலைகள் இருந்ததுனால. எல்லா அஷ்ட கர்மங்களையும் பார்த்துக்கிட்டு வந்தோம். அதில் பார்த்திங்கன்னா மாரணம் மட்டும் நம்ம சொல்லாமல் இருக்கோம், அதை நம்ம வீடியோ கொடுத்துருவோம். இன்றைக்கு பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்ம வந்து நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த காளி மாந்திரிக பயிற்சியில் வந்து அனைத்து விஷயங்களும் நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். இதுதான் முக்கியமான விதிகள். இதை இப்போ எடுத்துட்டாலுமே நம்மளுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு என்ன போகலாங்கிற விஷயங்கள் கிடச்சிரும். இருக்கிறதுலே பிரசித்தி பெற்றது தான் நம்மளுடைய காளி மாந்திரிகம். இந்த காளி மாந்திரிகம் எடுத்தாலுமே எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் நம்ம தற்கா அவரிடம் நம்ம தற்காத்து கொள்ளலாம். இதுக்காக தான் இந்த காளி மாந்திரிகத்தை நம்ம வந்து சிறப்பாக எடுத்து நம்ம கொடுக்குறோம். இப்போ நீங்கள் காளி மாந்திரிக பயிற்சி நீங்கள் பார்த்துட்டு வர்றீங்க. இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து நீங்கள் அதை வந்து நம்ம அந்த பயிற்சி எடுக்கலாம் அப்படிங்கிற முடிவு எடுப்பீங்க, தவறில்லை. அந்த தீட்சை எடுக்கும் பொழுது குருவுடைய ஆசீர்வாதம், குரு தீட்சைங்கிறது ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் அதனுடைய தீட்சை எடுத்துக்கிற பலிதங்கள் அனைத்தும் ஏற்படும். நிறைய பேர் இந்த மாதிரி இந்த மாதிரி புக்குகளை பார்த்துட்டு நான் பண்ணிட்டு வச்சு ஒன்றும் பலிக்கலை, வைக்கலை, செய்யலை, பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் இதுவும் அதே மாதிரி தான். அதாவது நம்ம வந்து இப்போ தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கோம். முறைப்படி குருவுடைய ஆசீர்வாதத்தோடு அதை நீங்கள் நடத்துனீங்கன்னா அப்படின்னா அப்போ உங்களுக்கு அந்த காளியாகப்படுறது உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் நினச்சது நடக்கும், பலிதமாக, வாக்கு பலிதமாகும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம குருதிச்சை, நம்ம அந்த குருதிச்சையை வந்து நம்ம வாங்கிக்கணும். குருதிச்சை என்பது உங்களுக்கு மந்திர உபதேசம் செய்தவர் தான் குரு. அவரிடம் குருதிச்சை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். குருதிச்சையில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சைங்க திருச்சை வகை திருச்சை வகையில் வந்து அஞ்சு வகை இருக்குது. ஒன்று தெய்வ தீட்சை. இது தெய்வ ஒரு தீட்சை. நம்ம வந்து சாமி ஆடணும், நம்ம நம்மளோட உடம்புல அழைச்சி விடுங்க, அழைச்சி பண்ணி விடுங்க, அவங்களுக்கு தெய்வ ஒரு கொடுத்து அவங்களுக்கு தெய்வ ஒரு குருதிச்சை கொடுப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா மாண்டவர்கள் தீட்சை. அதாவது நீங்கள் வந்து முன்னோர்கள்ட்ட வாங்கியிருப்பீங்க தீட்சை. இப்படி ஒரு தீட்சை இருக்குது, முன்னோர்கள்ட்ட வாங்கியிருப்பீங்க. நம்ம நம்ம இப்போ நம்ம நம்ம வந்து தாத்தா பாட்டி அல்லது தகப்பனார் அப்படி இருக்கவங்க ஒரு ஒரு தெய்வத்தை பிடிச்சி ஆடிருப்பாங்க, ஏதோ ஒரு ஜோதிடம் பார்த்துருப்பாங்க, ஏதோ ஒரு மாந்திரிகம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட நம்ம குருதிச்சை வாங்குறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மந்திர தீட்சை. மந்திர தீட்சை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா குருதிச்சை. இதுதான் குருவோட நீங்கள் வந்து நம்ம குருட்ட வந்து முக்கியமாக நீங்கள் இப்போ பெற்றால் தான் உங்கள் மந்திரம் பலிதமாகும். அடுத்து தாரதிச்சை. தாரதிச்சைக்கு முக்கியமான சில விளக்கங்கள் நிறையா இருக்குது. தாரதிச்சைங்கிறது உங்களுக்கு நாங்கள் எண்ணில் பாதி, நாங்கள் வந்து எண்ணில் பாதியாக ஒரு திச்சை கொடுப்பது தான் தாரதிச்சை. எங்களிடம் பாதி, அதுதான் குரு குரு குருதட்சைன்னு சொல்கிறது அதுவும் அதுதான், தாரட்சைங்கிறது அதுதான். கண்டிப்பாக நீங்கள் வந்து குருதட்சை நீங்கள் பெற்றால்தான் உங்களுடைய நீங்கள் கற்றுக்கொண்ட அனைத்து கலைகளுக்கும் பலிதமாகும். நம் ஜ நம் ஜோதிட நிலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு பதினோரு பேர் இன்றைக்கி வந்து வந்திருக்கீங்க. அந்த அதாவது வாட்ஸ்அப் வழி கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அதுக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டு அது முடிஞ்சோன்னே அதை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இன்னும் யாராக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் இப்போ நடத்திக்கணும், நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, சந்தோஷம். அதே மாதிரி அந்த வழியை நாங்கள் வந்து பின்பற்றிடுவோம். அடுத்த ஒரு வீடியோ அதுக்கு கரெக்டாக போட்டுருவோம். நீங்கள் உள்ள யாராவது வரணுமோ ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ பதினொரு பேரை வச்சு நாங்கள் ஜாயின் பண்ணல, இன்னும் கொஞ்சம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நிர்ணயமும் பண்ணிடுவோம், இவ்வளோ தான் பண்ணணும்னு சொல்லி. அனைவரும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அனைவரும் வாங்க. அனைத்து வகையும் கற்றுத்தரப்படும். அனைத்து விதமான மாந்திரிக வேலை அனைத்தும் கற்றுத்தருவோம். சிறப்பாக கற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.